இன்றைக்கும் என்றைக்கும் தேவையன்றோ உழவர் பெருமக்கள். இன்றைக்கும் என்றைக்கும் தேவையன்றோ உழவர் பெருமக்கள். தாய் தந்தது தமிழுதிரம், தமிழோடுதான் என் சரிதம், தமிழுக்கே என் முதல் வணக்கம். அனைத்து வானொலி நேயர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். உழவர் பின்னே உலகம், உழவர் பின்னே உலகம். வரப்புயர எனும் தாரகம் வாய் வார்த்தானது ஔவையால் பாரீர். வரப்புயர எனும் தாரகம் வாய் வார்த்தையானது ஔவையால் பாரீர். கோணும் சிறக்க குடிமக்கள் மகிழ மூல மந்திரமே உழவர். கோணும் சிறக்க குடிமக்கள் மகிழ மூல மந்திரமே உழவர். என் சான் உடம்புக்குத்தான், என் சான் உடம்புக்குத்தான் எமன் வரும் வரை போராட்டம், எமன் வரும் வரை போராட்டம். வயிறு ஒன்றுக்குத்தான் தினமோட்டம், வயிறு ஒன்றுக்குத்தான் தினமோட்டம். சேற்றிலே முளைப்பதுதான் சோறு, சேற்றிலே முளைப்பதுதான் சோறு. ஏர்பிடித்து வயலுழுது போகம் பார்த்து வயல் விதைத்து, ஏர்பிடித்து வயலுழுது போகம் பார்த்து வயல் விதைத்து, நாத்து நட்டு களை பிடுங்கி நமக்கெல்லாம் சோறு போடும் சாமி அவர்கள், நமக்கெல்லாம் சோறு போடும் சாமி அவர்கள். ஏழ்மை எனும் சட்டைக்குள் ஒளிந்திருக்கும், ஏழ்மை எனும் சட்டைக்குள் ஒளிந்திருக்கும் இமாலய கடவுளர் அவர்கள், இமாலய கடவுளர் அவர்கள். இன்றைக்கும் என்றைக்கும் தேவையன்றோ உழவர் பெருமக்கள். இன்றைக்கும் என்றைக்கும் தேவையன்றோ உழவர் பெருமக்கள். உழவிற்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். ஊரையும் நாட்டையும் உயர்த்திடுவோம், ஊரையும் நாட்டையும் உயர்த்திடுவோம். மனிதரெல்லாம் வாழ்க்கையின் முன்னே, மனிதரெல்லாம் வாழ்க்கையின் முன்னே, நமக்கெல்லாம் உழவர் பின்னே தான் உலகு, நமக்கெல்லாம் உழவர் பின்னே தான் உலகு. நன்றி. திருகோணமலையிலிருந்து கவிச்சுடர் சிவரமணி.